கும்பகோணத்தில் வாக்கு சேகரிக்க சென்ற மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை மறித்து கரும்பு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
ரிப்போர்ட் இருக்காங்க, ஓட்டை மட்டும் நாங்க போட்டுக்கிட்டே இருக்கணும். விவசாயிக்கு கீழே போயிட்டே இருக்கணும். விவசாயிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் தெரியும். திமுக மாவட்ட செயலாளர் இருந்தா.
கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் தமிம் அன்சாரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அன்சாரி, தற்போது காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை வழிமறித்து கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர், வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றன, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், கும்பகோணம் அருகே திருமண்டங்குடியில் உள்ள திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை நிர்வாகம் கரும்பு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை நானூறு கோடி ரூபாய் வழங்க வலியுறுத்தி கடந்த ஐநூத்தி ஒரு நாட்களாக தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறனர். தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இது குறித்து கரும்பு விவசாயிகளின் பிரச்சனைக்கு தீர்வு காணாத நிலையில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் க தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் கும்பகோணம் அருகே மருத்துவக்குடியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சுதா கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வந்தபோது தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் வேட்பாளரை வழிமறைத்து ஐநூத்தி ஒரு நாட்களாக போராடி வரும் எங்களுக்கு தீர்வு சொல்லிவிட்டு செல்லுங்கள் என்று வேட்பாளர் சுதாவை வழிமறைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கரும்பு விவசாயிகள் பிரச்சனையை தற்போதைய திமுக அரசு தீர்வு காணாத நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கரும்பு விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்று திரண்டு திமுக கூட்டணிக்கு எதிராக வாக்கு செலுத்தப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். வாக்கு சேகரிக்க வந்த காங்கிரஸ் வேட்பாளரை கரும்பு விவசாயிகள் வழிமறைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி தமிமுன் அன்சாரி.